Hello friends, welcome to Kochu Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுனதும் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் 3 பெரிய வெங்காயம் 2 பச்சை மிளகாய் போடுறேன். இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா செவக்க வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம தேங்காவை அரைச்சிடலாம். நான் அரை மூடி தேங்காய், அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், ஒரு 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா நசுக்கி வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து மிளகா மல்லி ஆட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நான் 1.5 ஸ்பூன் மிளகா எடுத்திருக்கேன். இன்னும் 3 ஸ்பூன் தனியாக. இதை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம் திரும்ப. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ஊற்றிடலாம். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதோட இந்த கருவாட்டுக்கு நான் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய முருங்கைக்காய். அதை போட்டு நம்ம வந்து திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்தாலும் அதை ஒரு தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிடலாம். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இது நம்ம நல்லா பிசைஞ்சு ஆட் பண்ணிடலாம். ஓகே, இது நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம புளி ஆட் பண்ணிடலாம். ஓகே, புளி ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் இன்றைக்கி வாழைக்கருவாடு எடுத்திருக்கேன். அதை நம்ம போட்டுடலாம். ஒரு 6-7 வாழைக்கருவாடு இருக்குது. ஓகே, நம்ம இப்போ கருவாடு வேகிறதுக்காக டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் கருவாடு வேகும். அண்டு முருங்கைக்காவும் நல்லா மசாலாலாம் முருங்கைக்காய் உள்ளே ஏறி நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கொதிக்கட்டும். ஓகே, நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு வேணும்னா தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வற்றி வரட்டும். அப்போ தான் மசாலாலாம் முருங்கைக்காய் கருவாடுலாம் ஏறும். சும்மா திரும்ப மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
இல்லை.
ஓகே, இப்போ நல்லா கொதித்து வத்திடுச்சு. மசாலாலாம் முருங்கைக்காலையும் கருவாடுலையும் ஏறி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வாசனையான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.